ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா எலும்பு சூப் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல நம்ம வந்து 2 லிட்டரு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு குக்கர் பேனில் வச்சுட்டு அதில் வந்து தண்ணி நல்லா சூடேறணும். அப்போ வந்து இந்த எலும்பை போடணும். தண்ணி கொதிக்காமல் எலும்பு போட்டுறாதீங்க. அது மாதிரி நம்ம வந்து ஹெல்த் is wealth அப்படி சொல்லுவாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ நிறையா பேர் வந்து கால்வலி அப்படி இப்படின்ட்டு நெஞ்சில் சளி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க இந்த எலும்பு சூப் குடித்தாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப வந்து வலுவாக இருக்கும். அதனால் ஒரு 1/4 கிலோ எலும்பு போட்டு நம்ம எப்படி சூப் வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சோன்னே இந்த எலும்பை தூக்கி அடுப்பில் போட்டுடலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகாய், சீரகம், மஞ்சள் தூள், பட்டை, ஏலம், கிராம்பு தூள் எல்லாத்தையும் போட்டு ஒன்றாவே வந்து நல்லா மையாக அரைச்சிடணும். உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து அந்த இதெல்லாம் அளவெல்லாம் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா அதை வந்து வலிச்சு போட்டுட்டு உங்களுக்கு வந்து நல்லா தண்ணி கொதிக்கணும். அப்போ வந்து இந்த ஒரு தக்காளி பழத்தையும் 2 பச்சை மிளகாயும் கீறி போட்டுறணும். அப்போ தான் வந்து நல்ல வாடையாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் விட்டுக்கணும். ஏன்னா அந்த நெஞ்சு சளியெல்லாம் வந்து அது அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கேட்கும். நீங்கள் வந்து இதை சூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சும்மாவே இப்படி போட்டிங்கனாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி வெறும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மாத்திரம் போட்டால் போதும். நீங்கள் வந்து வேறு எதுவும்லாம் போட தேவையில்லை. நல்லா வந்து இந்த பாருங்கள் இப்படி கீறி போட்டு, சிலர் வந்து மிளகாய் போட மாட்டாங்க, ஏன்னா தக்காளியும் போட மாட்டாங்க. ஆனால் நம்ம போடுறது வந்து ரொம்ப வந்து இந்த காரம் பிடிச்சவங்களுக்கு இது பண்ணவங்களுக்கு இதாக இருக்கும். இப்போ ரொம்ப உடம்புக்கு முள்ள வாயெல்லாம் புண்ணாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து மிளகாய் போட வேணாம். போடாமல் இது மாத்திரம் போட்டால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 4-5 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு நீங்கள் கொதிக்காமல் வந்து மூடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பொங்கி தட்டிடும். பொங்கி அப்படியே குக்கர் வழியாக வெளியே வந்துடும். எப்பயுமே வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து 2-3 தடவை அந்த நுரையை எடுத்து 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 விட்டு நீங்கள் நல்லா கிண்டி கிண்டி விட்டுட்டு அந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கரில் விசில் போட்டு அந்த எலும்பு வந்து நீங்கள் கடையில் வாங்கலையே உங்களுக்கு தெரியும். இளம் குட்டி ஆடுனா உங்களுக்கு இளம் ஆட்டுக்கறி சொல்லுவாங்க. பெரிய ஆடுனா வந்து கொஞ்சம் முத்துன ஆடுனா கொஞ்சம் வந்து விசில் சேர்த்து விடணும். இப்போ நான் வாங்கியிருக்கிறது கொஞ்சம் இளம் ஆட்டுக்கறி தான். அதனால் எனக்கு வந்து ஒரு 3-4 விசில் விட்டால் போதும்.
ஒரு கொஞ்சம் முக்கால் சிம்மில் வச்சு அது வேகணும். ஹைலேயே நீங்கள் வச்சிங்கன்னா டக்குன்னு இதாகிடும். அதனால் முக்கால் சிம்மு வச்சு நான் 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். அவ்வளவுதான். இந்த பாருங்கள், திறந்தாச்சு. இப்போ பாருங்கள், எலும்பு நல்லா வெந்திருக்கு, நல்லி எல்லாம். இப்போ நீங்கள் உப்பு பார்த்துட்டு மேலே கொத்தமல்லி தூள் தூவிட்டு இதை இட்லிக்கோ இல்லை வெறும் வாயில் குடிக்கவோ இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நோயை குணப்படுத்துகிறதே வந்து முந்தியெல்லாம் வந்து இந்த சாப்பாட்டில் தான் சொல்லிட்டு எல்லோரும் சொல்லுவாங்க பெரியவங்க. அது மாதிரி நம்ம வந்து நோய்க்கு நம்ம மருந்து சாப்பிட்றத காட்டிலையும் இந்த சாப்பாட்டு முறையிலேயே கொஞ்சம் நம்ம இதை வந்து இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தலையை வந்து அப்படியே மேலே வந்து நறுக்கி போட்டுட்டிங்கன்னா சூப்பரான சுவையான சூப் ரெடி. எலும்பு சூப் வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என்ன வீடியோ போட அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.